பொன் மொழியில் வேலின் மகிமை கேட்க மனம் ஆவலாக உள்ளது.
தமிழில் நாம் தான் பாடுறோமே, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் கருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குகனே. அதா மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம அந்த குகனை பார்க்குறோமே. அப்படி எல்லாத்துலேயும் தூணுலேயும் துரும்புலேயும் நீ தான் இருக்கேன்ற ஒரு அந்த பக்தி பாடல்கள் தான். அதுதான் அதில் இருக்கிற பொருள். இலதாய் உலதாய் விதியாய் இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லா ரூபத்திலையும் நீ இருக்கே. வேல் பூஜை அதுதான் உருவ வழிபாடோட சிரேஷ்டமானது. அந்த உருவத்தையும் மீண்டமான அந்த வழிபாடு வேல் வேல் வழிபாடு. இப்போது விஷ்ணு பூஜை பண்ணணும்னா ஒரு சாலிகிராமம் வைக்கிறாங்க. சாலிகிராமத்துக்கு இந்த முகங்கள்லாம் கிடையாது பாருங்க. அதே மாதிரி சிவனை கும்பிடணும்னா லிங்கத்தை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். ஆனால் நம்ம மனசில் உணர்ச்சிகள் வரணும்னா ஒரு ரூபம் இருந்தால் தான் வருது. அதனால அந்த உருவாக இருந்தால் தான் அன்பு செலுத்த முடியறது. நம்மளுக்கு அன்பு நாம் அனுபவிக்க முடியறது. பக்தியும் அன்பும் அனுபவிக்கிறதுக்கு உருவம், ஒரு உருவம் வேணும். ஒரு உறவை கொண்டாடுறதுக்கு உறவு வேணும். உறவை கொண்டாடுறதுக்கு ஒரு உருவம் வேண்டும். அந்த உருவத்தையே உருக்கி சின்னதாக கொண்டு வர்றது தான் வேல். அந்த வேலிலேயே நாம் அந்த முருகனோட ஒரு சாநித்தியத்தை நாம் கண்டுக்கணும். அதனால தான் அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். அப்புறம் இன்னைக்கு தியானம் பண்ணோம் பாருங்க, அந்த வேலே நமக்குள்ளே அமர்ந்து விட்டதுன்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம உள்ளேயே வேல் இருக்கிற மாதிரி, அதுதான் குண்டலினி சக்தின்னு. நம்ம உள்ளே இருக்கிற அந்த வேல் மாதிரி மின்னக்கூடிய ஒரு பெரிய பெரும் பொருளின் சக்தி தான் குண்டலினி. அதான் சக்தி வேல், வெற்றி வேல், வீரவேல் அப்படின்லாம் சொல்லுவோம், சொல்கிறது உண்டு. ஸோ வேல் பூஜை ரொம்ப சிறந்தது, ரொம்ப முக்கியமானது. வேல் இல்லாத முருகன் இல்லை. வேல் எடுத்துருங்க, முருகன் எங்க? அப்புறம் வேல் இருந்தால் தான் முருகன். அதனால வேல் தண்டாயுத பாணி, அதுவும் வேல் தான் வச்சுட்டு இருக்கார் அவர். அது மாதிரி அந்த முருகனோட ரூபம் பிரதிரூபமாக நம்ம வேலை வச்சு பூஜை பண்ணுறோம். அந்த வேல் பூஜை பண்ணிட்டு அப்படியே அமர்ந்து தியான நிலைக்கு போகணும். அதுதான் முக்கியமானது. இப்போது ஒரு வண்டி ஓட்டின்னு வீட்டு வரைக்கும் போகிறோம், வீட்டுக்குள்ளே நுழையாத இருந்தால் என்ன பிரயோஜனம்? கடை வரைக்கும் வண்டி ஓட்டின்னு போகிறோம், கடைக்குள்ளே போகாத அப்படியே திரும்பி வந்துட்டேன்னா அப்படி தான் முக்கால்வாசி பூஜை பண்ணுறவெல்லாம் அப்படி தான் பண்ணுற. பூஜை பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. அதே பூஜை பண்ணால் கடைக்கு முன்னே வந்த மாதிரி, கடைக்கு முன்னே வந்தோடனே கடைக்குள்ளே நுழையணுமா வேண்டாமா? ஹோட்டல் வரைக்கும் வந்திருக்கு, அந்த ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சாதானே வயிறு ரொம்ப. வெளியில் சும்மா சுற்றி பார்த்தா அது மனம்தான் தெரியும், ஹோட்டலோட மனம் நம்மளுக்கு மனம் புரியும். வெறும் மனம் அதை ஏற்றுட்டு அப்படியே வெளியில் போடுறதா அப்படின்னு நம்மளுக்கு திருப்தி ஆகாது. அதனால திருப்தி கிடைக்கணும்னா பூஜை முடிந்து பூஜை நிறைந்த உடனே தியானம் செய்யணும். பூஜைக்கு முன்ன கூட தியானம் செய்யணும். அப்போதான் திருப்தியாக தியானம் பூஜை பண்ணோம்னா அந்த பூஜைக்கு பலன் அதிகமாகும். பூஜை பண்ண பிறகு தியானம் பண்ணால் அப்போ இன்னும் நிம்மதியும் திருப்தியும் உடனே நம்மளுக்கு கிடைக்கும்.
வேல் பூஜைக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குங்களா?
வேல் என்பது என்ன? சாதாரணமாக உருவத்தில் நம்ம வேல் செஞ்சு வச்சுக்கிறோம். முருகனுக்கு வேல் இருக்குது, சக்தி வேல்னு சொல்கிறோம். இப்போ அதுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னா நம்ம எவ்வாறு தத்துவத்தை எப்படி விளங்கிக்கணும்? பக்தி ரீதியாக முருகன், ஜீவனான முருகன், சிவபெருமானுடைய மைந்தன், நெற்றிக்கண்ணில் பிறந்தவன், சேவல் கொடியோன், மயில் வாகனன், கையில் சக்தியை வச்சிருக்கிறாரு. பக்தியோடு நம்ம வணங்கணும். இது பக்திக்குண்டான மிகப்பெரிய பக்தி யோக நிலையில மிகப்பெரிய ஒரு. அதே சமயம் தத்துவ ரீதியாக பார்க்குற போது சக்தி வேல் என்பது ஜீவனிலிருந்து வரக்கூடிய மூச்சு தான் சக்தி, ஜீவ சக்தி. அது மூச்சா இருக்கு, மூச்சு தான் மனமா இருக்குது. அப்போ மனதுல அண்ட சராசரம் பூரா இருக்கிற அண்ட சராசரத்தில் அனைத்திலும் இருக்கிற உருவங்களும் அதில் அடைஞ்சிருக்கிற சக்தியும் எல்லாம் சேர்ந்தது. அனைத்தையும் புரிந்து கொண்ட மனது, சத்தியத்தை கொண்ட மனது, சத்தியத்தை கொண்ட மூச்சா மாறுது. அந்த மூச்சு தான் தன்னுடைய ஜீவனை அறியறதுக்கு, உயிர் அறியறதுக்கு, முருகனை அறியறதுக்கு பயன்படும். அதன் மூலமாக தான் சிவத்தையும் அறிய முடியும். அப்படிப்பட்ட சத்தியத்தை கொண்ட மனமும் அண்ட சராசரத்தில் இருக்கிற உருவங்கள் அனைத்தையும், அனைத்து உருவங்கள் இருக்கிற சக்தியை, சத்தியத்தை உணர்ந்து கொண்ட மனது தான் சத்தியத்தை உணர்த்தக்கூடிய மூச்சா இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சத்தியத்தை உணர்த்தக்கூடிய சக்தி மூச்சு தான், சத்திய மூச்சு தான் வேல்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வேலை நிச்சயம் நம்ம வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம்.